அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரி, ஓகே. ஸோ நம்ம நிறைய தனிநபர் தாவாக்கள் பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா அதன் ரீதியில் வந்து இன்னைக்கு ஒரு கூட்டு தாவா, எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம். இன்ஷால்லா ஒரு சில செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். சரியா? நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த உலக வாழ்க்கையில நம்ம வாழ்கிறோம், ஒரு நாள் இறக்க போகிறோம். இந்த உலக வாழ்க்கையில் ஆசை பாசம் இது எல்லாத்தையும் நம்ம உட்கொண்ட மனிதனாக இருக்கிறோம். சரியா? இன்னைக்கு நம்ம எத்தனையோ நபர்களுக்கு இல்லாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லா நபர்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் வேணும். அதாவது மனைவி வேணும், மக்கள் வேணும், பணம் வேணும், செல்வங்கள் வேணும், இதெல்லாம் இருக்கு. ஆனா நிறைய மக்களுக்கு இன்னைக்கு இல்லாத விஷயம் எது? நிம்மதி. கரெக்டா? அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் இல்லை, நான் வந்து மன நிம்மதி அடையலை அப்படின்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? மன நிம்மதி அடைவதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகள் என்ன அப்படின்றத இன்ஷால்லா நம்ம ஒரு சில விஷயங்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ பொதுவாகவே இன்னைக்கு சயின்ஸ் என்ன தெரியுமா சொல்லுது? யார் ஒருவர் மன நிம்மதியற்றவராக இருக்கிறார்களோ, மன நிம்மதி இல்லாதவங்களுக்கு என்ன தெரியுமா ஆகுமா? ஸ்ட்ரெஸ் அதிகமாகும், அவங்களுடைய பிஹேவியரே சேஞ்ச் ஆகுமா. அதாவது நமக்குன்னு ஒரு பழக்க வழக்கம் இருக்கா இல்லையா? ஒரு காலத்தில் நீங்க பார்த்துருப்பீங்க, என் நண்பன் என் கூட நல்லா ஜாலியாக பேசிட்டு இருந்தான், இன்னைக்கு ஒரு மூட விட்டா ஒரே சாடிஸ்ட் மாதிரி இருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு இருப்பாங்க. ஒரு சில பெற்றோர்கள் சொல்லுவாங்க, என் பையன் வந்து நல்ல பிள்ளையா இருந்தான், இன்னைக்கு வந்து அவன் அப்படியே கேரக்டர் மாறி போயிடுச்சு, வேற மாதிரி ஆயிட்டான், கெட்ட பசங்க கூட சேர்றான். இதுக்கு எல்லாத்துக்கும் அந்த நபர்கிட்ட போய் கேளுங்களேன், ஏன்பா இப்படி நீ மாறிட்ட? அந்த பையன் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா இருக்கும்? அந்த நபர் என்ன தெரியுமா சொல்வார்? நிம்மதி இல்லைங்க, நிம்மதியை தொலைச்சிட்டேன், அதனால நான் இப்படி ஆயிட்டேன். அதுக்கு சயின்ஸ் என்ன தெரியுமா சொல்லுது? நீங்க நிம்மதி ஒருத்தர் தொலைச்சிட்டாரு, அவர் வந்து என்னவா போய் முடிவடைவாரான்னு தெரியுமா? ஒண்ணு, அவர் போதை பழக்கத்துக்கு உள்ளாக்குவார். நீ குடிக்கிறவன் யாராவது ஒருத்தவங்களை கூப்பிடுங்க, ட்ரக்ஸ் ஏத்துறவன் எவனாவது ஒருத்தவங்களை கூப்பிடுங்க, எதுக்காக குடிக்கிற, எதுக்கு நீ ட்ரக்ஸ் ஏத்துற, என்ன பதில் சொல்லுவார்? என்ன பதில் சொல்லுவார்?
நிம்மதி இல்லைன்னு வருது.
நிம்மதி இல்லை,
நிம்மதி இல்லை, ஒரே பிரச்சனை, ஒரே கடன் தொல்லை. கரெக்டா? நிம்மதி இல்லாததுனால மனிதன் இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டான். இல்லைன்னா இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சொல்லுது? இல்லைன்னா அந்த மனிதன் தற்கொலை செய்து கொள்வான். ஒண்ணு குடி பழக்கம், இந்த மாதிரி போதை பழக்கத்துக்கு உண்டாகுவான், இல்லைன்னா தற்கொலை செஞ்சுப்பான். எவன் ஒருவன் தற்கொலை செஞ்சானோ அவங்ககிட்ட போய் கேட்டா அவன் என்ன சொல்லுவான்?
நிம்மதி.
ட்ரையல் பார்த்து நான் சொல்லுவான், நிம்மதியில செத்துட்டேன், இந்த உலகமே வானான்னு சொல்லி செத்துட்டேன், இதுதானே அவன் சொல்லுவான். நிம்மதி என்பது ஒரு மனிதனுக்கு அவ்வளவு முக்கியம். எல்லா விஷயத்திலையும் நீங்க எவ்வளவு கோடி வேணாலும் சம்பாதிங்க, எங்க வேணாலும் டூருக்கு போங்க, எல்லாம் எதுக்காக செய்றீங்க? நிம்மதியா இருக்கணும் பாய், சொல்லுவோமா இல்லையா? நிம்மதி என்பது ஒரு மனுஷனுக்கு அவ்வளோ முக்கியமா இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இஸ்லாம் இதுக்கு என்ன தெரியுமா சொல்லுது? சயின்ஸ் எல்லாம் இது சொல்லுது. சயின்ஸ்ல என்ன சொல்றா தெரியுமா? நீங்க நிறைய எக்ஸசைஸ் செய்யுங்க, பாசிட்டிவ் மைண்டா வச்சுக்கோங்க, யோகா பண்ணுங்க, இதெல்லாம் சொல்றான். எதுக்கு? நிம்மதியா இருக்கிறதுக்கு இந்த உலகத்துல சொல்லி தரக்கூடிய செயல்கள். ஆனால் இஸ்லாம் வந்து எப்படி தெரியுமா சொல்லுது? உங்கள் மனைவிமாரிடம் உங்களுக்கு நிம்மதி இருக்கு. திருமணம் ஆகாதவங்க யார் இதுல?
ரெண்டு பேர் இருக்கீங்களா? இன்ஷால்லா நீங்க உங்கள் மனைவிமார்கிட்ட திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தேடுங்க. உங்க 3 பேருக்கும் என்னையும் சேர்த்து 4 பேருக்கும் நம் மனைவியிடம் நிம்மதி எல்லாம் வச்சிருக்கிறதா சொல்லணும். அல்லாஹ் வந்து தன் திருமறையில பேசுறான், யா ஐயுஹன்னாஸ், உலக மக்கள் எல்லாரையும் பேசுறான். யா ஐயுஹன்னாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா, உங்கள் அனைவரையும் ஒரே ஒரு தாய் ஒரே ஒரு தந்தையிலிருந்து நான் பிறக்க வைத்தேன். வ ஹலக மின்ஹா ஸௌஸஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஸாலுன் கதீருன் நிசா. ஒரே ஆள்ல இருந்து பறிக்க வச்சு அதிலிருந்து பல்வேறு மக்களாக, பல குரங்களாக, பல கோத்திரங்களாக, பல கலராக, பல வண்ணமாக மனிதன் இந்த உலக அல்லாஹ் அந்த மனிதனை இந்த உலகம் முழுக்காது பரவி இருக்கான், பரவ வச்சிருக்கான் அப்படின்னு சொல்றதை பார்க்க முடியுதா? சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இப்படிலாம் ஆக்கியிருக்கானா, உங்கள் மனைவியாரிடம் உங்களுக்கு நிம்மதி இருக்கிறது, அவரிடம் நீங்கள் தேடுங்கன்றோம். இன்னைக்கு பார்க்கலாம், எத்தனையோ மக்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, திருமணம் செஞ்சா ஒரே டென்ஷன், வீட்டுக்கு போனாலே கடுப்பு, பொண்டாட்டியை பார்க்கவே வேணாம், திருமணம் செய்யறது கிணத்துல குதிக்கிறதுக்கு சமம். பார்க்குறோமா இல்லையா? இஸ்லாமிய மக்கள் பேசுறாங்க. ஆனா உண்மையான நிம்மதி எங்க தெரியுமா இருக்கு? உங்கள் மனைவியாரிடம், உங்கள் துணைவியாரிடம் அல்லாஹ் வச்சிருக்கேன்ற. நம்ம அதை தேடணும். நிம்மதி நம் துணைவியாரிடம் அல்லாஹ் வச்சிருக்கான். அல்லாஹ் எல்லாமே செட்டிங் பண்ணியிருக்கான். நீங்கள் பிறப்பதற்கு முன்பே அல்லாஹ் வந்து நமக்கு எல்லா விதியை நம்புறோமா இல்லையா? நம் மனைவியாருன்றது அல்லாஹ் எல்லாமே முன்னாடியே டிசைட் பண்ணிட்டான். அவங்க கிட்ட நிம்மதியும் வச்சிருக்கான். நம்ம அந்த நிம்மதியை தேடக்கூடியவங்களா இருக்கணும். இன்னைக்கு எத்தனையோ நபர்களை பார்க்கலாம், திருமணம் செய்யாதீங்கன்னு சொல்றதை பார்க்க முடியுது. RSS சார்ந்த ஒருத்தர் இருக்கார், மோகவன், திரும்பி பார்க்கலாம், RSS சார்ந்த ஒருத்தர் இருக்காரு, மோகன் பகவத் பேர். அவர் வந்து RSSல ஒரு ஹெட்டா இருக்கிறார். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? திருமண முறையை நீங்க செய்யாதீங்க, இறைவன் அடியை நீங்க செல்லணும்னா நீங்க திருமணம் செய்யக்கூடாது. யாரெல்லாம் ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிருக்கியோ நீ டைவர்ஸ் பண்ணின்றோம், டைவர்ஸ் பண்ணிட்டு இறைவன் அருளை நீ அடையணும். எத்தனையோ நம்மளை பார்க்க முடியும். எப்படி தெரியுமா இருப்பாங்க? சன்னியாசியா போவாங்க. எதுக்கு? எதுக்கு? இறைவனை அடையணும், அதுக்கு தானே சன்னியாசி ஆகுறாங்க. பாதிரியாரா எதுக்கு ஆகுறாங்க? இறைவனுக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கணும். ஆனால் அல்லாஹ் சொல்றான், நீ திருமணத்தை கண்டிப்பா செய்யணும், திருமணத்துல உனக்கு மன நிம்மதியை வச்சிருக்கேன்றான். இதுதான் இஸ்லாம் சொல்லுது. இஸ்லாம் இப்படி சொல்லுது, இது சயின்டிபிக் ரீசன் இருக்கா, ப்ரூஃப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா ப்ரூஃப் பண்ண முடியும். இந்த உலகத்துல மனிதன் இருக்கானா இல்லையா? நம்ம பிறக்கிறப்போ ஒரு ஒரு மனிதனும் 27 குரோமோசோமை கொண்டு நம்ம பிறந்திருக்கோம். 27 குரோமோசோம், அதுல ஒரே ஒரு குரோமோசோம் மட்டும் மாறும். எக்ஸ் எக்ஸ்ன்னு இருந்தா பெண், எக்ஸ் ஒய்னா ஆம்பளை. எல்லாருக்கிட்டையும் இந்த 27 26 காமன், ஒன்னே ஒன்று மாறுதா? இதெல்லாம் நீங்க ஆணாகவோ பெண்ணாகவோ மாறுறீங்க, சரியா? அதெல்லாம் வந்து மனிதனை படைக்கணும்னா எல்லாரையுமே ஆணாவே படைச்சிருக்கலாமே, எல்லாமே பெண்ணாவே படைச்சிருக்கலாமே. டெஸ்ட் தானே பண்ணணும். எல்லாரையும் ஆணாகி டெஸ்ட் பண்ணலாம், பெண்ணா வச்சு டெஸ்ட் பண்ணலாம். ஒரு ஆணையும் பெண்ணையும் எல்லாம் படைப்பது எதற்காக? ஒருவருக்கு இன்னொருவர் துணைவியாராக இருக்கணும், அதுல நிம்மதி இருக்கின்றதுக்காக. இன்னைக்கு நீங்க பாருங்க, ஒரு வயது இருக்கும், ஒரு பருவத்தை அடைஞ்சிருவாங்க. ஒரு பருவத்தை அடைஞ்ச உடனே அவங்களுக்கான தேவை இருக்கு. யாரெல்லாம் திருமணம் செய்யாதுன்னு சொல்றானோ, எவெல்லாம் சன்னியாசியா போன்னு சொல்றானோ, சயின்ஸை எதிர்க்கிறான்னு அர்த்தம். சயின்ஸுக்கு அப்படியே ஆப்போசிட். யாராவது ஒருத்தவங்க இந்த சயின்ஸ் ரிலேட்டடா டாக்டர் யாராவது பாக்குறாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஒரு வயதை நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பருவம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஒரு துணைவியார் தேவை.
துணைவியார் தேவை. அப்படிதான் அல்லாஹ் படைச்சிருக்கான் மனுஷனை. ஒரு வயதை நீங்கள் அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெண் துணை தேவை. ஒரு வயதை ஒரு பெண் அடைந்து விட்டால் தான் அவருக்கு ஆண் துணை கண்டிப்பா தேவை. அப்படிதான் சயின்டிஃபிக்கலா பயாலஜிக்கலாவே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணப்பட்டிருக்கோம். இல்லை நாங்கள் திருமணம் செஞ்சுக்க மாட்டோம், கல்யாண உறவை உடைச்சிருவோம், அப்போதான் எங்களை கடவுள் நேசிப்பான்னு நினைக்கிறது மடமை. இதுல வந்து அல்லாஹ் நிம்மதி வச்சிருக்கான்றதை பார்த்தோமா? அடுத்ததான் நாங்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் யூத்ஸ். நம்ம எல்லாரும் எதை விரும்புவோம்? டூருக்கு போகணும், பசங்களோட ஜாலியா இருக்கணும். நிம்மதி இருக்கா? டூருக்கு போனா நிம்மதியா இருக்குமா? வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குங்க. எவ்வளவு நாள் தான் வேலை செய்யறது, போர் அடிக்குது, கொஞ்சம் டூருக்கு போயிட்டு வருவோம். இந்த டூர்ல நிம்மதி இருக்கா? இந்த டூருடைய நிம்மதியை நீங்க எப்படி தெரியுமா அடையணும்? இந்த உலகம் ஃபுல்லா நீங்க சுத்தி பார்க்கணும். நல்லா சொல்றேன், சுத்தி பாரு. அல்லாஹ் நான் படைச்சிருக்கேனா இல்லையா? எத்தனை விஷயங்களை படைச்சிருக்கேன், எத்தனை செயல்களை செஞ்சிருக்கேன், இதெல்லாத்தையும் நீ போய் பார்த்து எனக்கு நன்றி செலுத்தணும். டூருக்கு போறது ஹராம் இல்லை. டூருக்கு கண்டிப்பா நீங்க தாராளமா போகலாம். அதாவது வீண் விரயம் செய்யாம, கடன் உடனே வாங்காம நீங்க வந்து உங்களுடைய வருமானத்துக்குள்ள நீங்க ஒரு டூரை போறீங்கன்னா அது ஆகக்கூடியது. டூருக்கே போகாம நம்ம வந்து மன நிம்மதி அடையக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லவா? ஈஸியானது தான். நீங்க இன்ஷால்லா எல்லாம் செஞ்சு பாருங்க. நைட் நேரமா இருக்குமா? உங்க வீட்டு மொட்டை மாடிக்கு போயிடுங்க. மொட்டை மாடிக்கு போயிட்டு அப்படியே கீழே படுத்துருங்க. பாயோ பெட்ஷீட்டோ இல்லைன்னா அதை கட்டில போட்டு வானத்தை பாருங்க. அல்லாஹ் தன் திருமறையில் என்ன தெரியுமா சொல்றான்? நான் இந்த வானத்தை விளக்குகளை கொண்டு அலங்கரித்திருக்கிறேன், இதை கொண்டு நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? சற்று சிந்தித்து பாருங்க. நம்ம என்னைக்கா வானத்தை பார்த்து சிந்திச்சிருக்கோமா? வானத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க இதை பார்த்து சிந்திங்க, விளக்குகளை கொண்டு நான் அலங்கரித்திருக்கிறேன். உங்களுக்கு மேல விளக்குமா இருக்கா இல்லையா? இதை கொண்டு அலங்கரித்திருக்கிறேன், இதை பார்த்து நீ நிம்மதி அடைன்றான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு என்ன தோணும்? நிலா எவ்வளவு தூரத்துல இருக்கு, அல்லாஹ் படைச்சிருக்கான், ரெகுலரா வருது, எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கே. இறைவனின் படைப்பு. அல்லாஹ் சொல்றான், வானை உங்களுக்கு முகடாக நாம் ஆக்கியிருக்கிறோம், ரொம்ப அற்பமாகவே நீங்கள் சிந்திக்கிறீங்கன்றோம். மேல பாடுறா, எவ்வளவு விஷயம் நான் வச்சிருக்கேன், இதெல்லாம் சிந்திக்கவே மாட்டியா? ஊருக்குள்ள நம்ம இந்த உலகத்துல வாழ்றோமா இல்லையா? 600 ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்கணுங்க, வீடே கட்டணுங்க, ஜம்முன்னு வாழணுங்க. எத்தனையோ நபர்கள் எண்ணுகிறாங்களா இல்லையா? இன்னைக்கு அறிவியல் சொல்லுது, இந்த உலகம் இருக்கா இல்லையா? இந்த உலகத்தை போன்ற எத்தனையோ கோள்கள் இருக்கு. ஒரு கடற்கரை மண்ணில் இருக்கக்கூடிய எத்தனையோ மணல்கள் இருக்கா இல்லையா? அதுல ஒரு சின்ன மண் எடுத்துக்கோங்க, அதுதான் ஒரு உலகத்துக்கு ஈக்குவல் கூட கிடையாது. அதை விட அதிகமான விஷயங்கள் உலகத்தை சுத்தி இருக்கக்கூடிய ஸ்பேஸ்ல இருக்கு. ஆனா இந்த உலகத்துக்கு நம்ம இவ்வளவு தூரம் ஆசைப்படுறோமா இல்லையா? அல்லாஹ் படைச்ச இந்த படைப்பினங்களை பார்த்தாலே நம்ம பிரமிச்சிருவோம். மனதுக்கு நிம்மதி எங்க இருக்கு? இந்த உலகத்துல இடம் வாங்குறதுல இல்லை, அல்லாஹ்வை அதிக அதிகமாக நினைவு கூர்றது. கரெக்ட் தானே நான் சொல்றது? ஏதாவது தப்பா சொல்றேனா?
இல்லை.
புரியலையா நான் சொல்றது?
இல்லை இல்லை.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பேசிட்டு இருந்தோம். இங்க இருந்து ரொம்ப கிட்டக்க இருக்கிறது தான் நிலவு. நிலவே 3 லட்சம் கிலோமீட்டர்ல இருக்கு. இதுதான் உலகத்திலிருந்து ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய கோள், அதாவது துணைக்கோள். இதை விட எத்தனையோ கோள்கள் நம்மளை சுத்தி இருக்கு. இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா அந்த உலக வாழ்க்கைன்றது வெறும் அற்பத்திலும் அற்பம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அல்லாஹ் வந்து சொல்றான், நீங்க வந்து பிற மக்களுக்கு நான் சோதனையாக கொடுத்ததை உங்கள் கண்ணை கொண்டு நீட்டி பார்க்கிறீர்களா?
பிற மக்களுக்கு நான் சோதனையா எத்தனையோ வசதி வாய்ப்பு தந்திருக்கேன்ல, அதை நோக்கி உங்கள் கண்களை நீங்கள் நீட்டாதீர்கள். அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய செல்வமே நிரந்தரமானது, அழியாததுன்றான். இந்த உலக வாழ்க்கையை நம்ம பெருசா நினைக்கிறோமா இல்லையா? இந்த உலக வாழ்க்கையிலே நான் வந்து பல கோடி சம்பாரிச்சாதாங்க நிம்மதி. இந்த உலக வாழ்க்கையில நான் இத்தனை பவுன் நகை வச்சிருந்தாதாங்க நிம்மதி. இந்த உலக வாழ்க்கையில நான் ஆடி கார், பென்ஸ் கார் இதெல்லாம் வாங்கினாதான் நிம்மதி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்னா, அப்படி இல்லை. அதெல்லாம் சோதனை. அந்த சோதனையை நோக்கி உங்கள் கண்ணை நீங்கள் நீட்டி விடாதீர்கள். நபிக்கு அல்லாஹ் கட்டளை, நீட்டிடாதீங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம், என்கிட்ட இருக்கு, என்கிட்ட வேணாம், உனக்கு எல்லாத்தையும் தரேன். சின்ன உலகங்க, இல்லை ரொம்ப கம்மியான ஆள் தான் வாழ்றோம், இதுக்கு நீ ஆசைப்பட்டுறாதே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தை நம்மளால பார்க்கணும். இன்னும் சொல்லணும்னா தூக்கத்துல நிம்மதி இருக்கு தெரியுமா? தூக்கத்துல நிம்மதி இருக்கு. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாவே பகலை படைத்திருக்கிறான், இரவையும் அல்லாஹ் தான் படைச்சிருக்கிறான். அந்த இரவில் உங்களுக்கு நிம்மதியை அல்லாஹ் வைத்திருக்கிறான். சூரியனையும் சந்திரனையும் காலங்காட்டிகளாக அவனையும் ஆக்கியிருக்கிறான் சொல்லி திருமறையில பேசுறான். நல்லா சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு எவன்லாம் நைட்டு வேலை செய்யறானோ அவன்லாம் டென்ஷனாவே இருக்கும். ஒரே டென்ஷன், ஒரே ப்ரெஷர். ஏன் நான் நைட்லலாம் வேலை செய்வேன், காலையில தூங்கிடுவேன். As per the science night வேலையே செய்யக்கூடாது, நைட்டு உறங்கக்கூடிய நேரம், அதுவும் இருட்டில் தூங்கணுன்றான். இன்னைக்கு சயின்ஸ்ல என்ன சொல்றான்? இருட்டில் தூங்குன்றான். அல்லாஹ் இந்த இரவை உங்கள் ஓய்வெடுப்பதற்காக தான் நான் படைச்சிருக்கேன்றான். அந்த ஓய்வு எடுக்கிற நேரத்துல எத்தனையோ பேர் வேலை செஞ்சுட்டு நிம்மதி இல்லைன்றாங்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய அந்த அந்த ஒரு லாஜிக்கே மாத்துறோம் நம்ம. மாத்திட்டு நமக்கு நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லைன்னு சொல்றோம். அல்லாஹ் எந்த அளவுக்கு இந்த இரவை பத்தி பேசுறான்னா, நீங்க எத்தனை பேர்கிட்ட கையேந்திரீங்க, ஓகேவா? எத்தனை பேர்கிட்ட கையேந்திரீங்க? அல்லாஹ்வை தவிர வேற எல்லாத்தையும் கையேந்திரீங்களா இல்லையா? அல்லாஹ் நாடி உங்களுக்கு முழுவதும் பகலாகவே ஆக்கி விட்டார், இரவே இல்லை, ஃபுல்லா டேன்னு ஆக்கிட்டேன்னா உங்களுக்கு நிம்மதி தரக்கூடிய இரவை எந்த கடவுளிடம் போய் நீங்க கேட்பீங்கன்னு கேட்கிறோம். நீ அவன் உனையோ போய் கையேந்திரல்ல, அவன்கிட்ட போயிட்டு இரவை கொண்டு வான்னு சொல்லு, நான் மொத்தமும் பகலாக்கி விடுறேன், அவனுக்கு இரவே இல்லாம ஆக்கிடுறேன். நீ போயிட்டு அவன்கிட்ட போயிட்டு இரவை கொண்டு வான்னு சொல்லி கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சவால் எடுக்கிறான். யாருக்கு? யார் ஒருவன் இறை மறுப்பாளராக இருக்கிறானோ அவனுக்கு. ஆனா இன்னைக்கு பாக்குறோம், இப்ப லேட்டஸ்டா இந்த நாகூர் ஆண்டவர் கந்தூரி விழா பாத்தீங்களா? பார்த்திருப்பீங்களே. அதுல இருக்கக்கூடிய இதுல ரொம்ப ஃபேமஸ் என்ன தெரியுமா? AR Rahman ஆட்டோல வந்தார். எதுக்கு வந்தாரு? அவருக்கு அங்க போனா மன நிம்மதி இல்லை. அதுதான் இஸ்லாம் என்பதாக அவர் ஏத்துக்கிட்டு இருக்காரு. இதுதான் எத்தனையோ மக்கள் இஸ்லாம்னா இப்படிதான் இருக்குமோன்னு சொல்லிட்டு பிற மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. பிற மக்களுக்கு ஒரு உதாரணமாக அவர் இருக்கிறாருன்னு பார்த்தா இல்லை. அவர் எதுல இருக்காரு? அவர் அல்லாஹ்வை ஓரிரை கடவுளாக ஏத்துட்டாரோ இல்லையோ, அவர் வந்து இந்த தர்காவில் வழிபாடு செய்யக்கூடியவராக இருக்கிறாரா இல்லையா? இது மூலியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மை நாளைக்கு தருவானா, நிம்மதியை தருவானா? நிம்மதியை தேடிதான் தர்காவுக்கு செல்கிறார்கள், நிம்மதியை தேடிதான் மனிதனிடம் செல்கிறார், நிம்மதியை தேடிதான் அவுலியாவிடம் செல்கிறார். இது அனைத்தும் நரகத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய விஷயம். என்னுடைய உள்ளம் எப்ப தெரியுமா நிம்மதி அடையும்? அல்லாஹ்வின் நினைவாலே என்று ஒருபொழுதும் உங்களின் உள்ளம் நிம்மதி அடையாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தன் திருமறையில பேசுறான். இதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்பானா, உங்களை அறிஞ்சு கொள்வதற்காகவே இல்லை அதை கேட்பானா, உலகத்தின் எண்ணிக்கையில் எத்தனை ஆண்டுகள் நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள்?
ஆண்டுகள் எண்ணிக்கை இருக்கா இல்லையா? ஆண்டுகளின் எண்ணிக்கையில் இந்த உலகத்தில் எத்தனை நாட்களை நீங்கள் கழித்திருப்பீர்கள்னு நாளை எங்க கேட்பான்? மறுமையில கேட்பான். அப்ப அந்த நபர் என்ன தெரியுமா பதில் அளிப்பாரா? நாங்கள் ஒரு நாள் இல்லை, ஒரு நாளை விட குறைவான நேரத்திலே வாழ்ந்தோம் என்பதாக பதிலளிப்பார். சொல்லிட்டு அவர் சொல்லுவாராம், இதை பத்திய நாலேஜ் என்கிட்ட இல்லை, இதை பத்திய நாலேஜ் அங்க வானவர்கள் கிட்ட இருக்குமா இல்லையா? யார் அதை எழுதுவாங்களோ அவங்க கிட்ட கேளியா அல்லான்னு சொல்லுவாங்க. வானவர்கள் நஷ்டவாளியை பார்த்து கேட்பாங்க, நீ கொஞ்ச நாள் தான் வாழ்ந்தப்பா, இது உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்க கூடாதா? அவருக்கு முன்னாடி தெரியாது, தெரிஞ்சிருக்க கூடாதா என்று கேட்பார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்துல நீங்க வந்து நான் உங்களை வந்து வீணாக விளையாடுறதுக்காக படைச்சிருக்கேன் இந்த உலகத்துல நினைச்சிட்டீங்களா? அல்லாஹ் கேட்பான். எத்தனை நாள் வாழ்ந்தேன்னு கேட்கிறான். இவர் கொஞ்ச நாள் தான் வாழ்ந்தேன்னு சொல்றாரு. அதை வந்து வானவர்கள் அங்க சொல்றாங்க, இல்ல நீ ரொம்ப சொற்பமான நாள் தான் வாழ்ந்தேன்னு சொல்றாங்க. அல்லாஹ் அடுத்த கேள்வி எடுத்து வைக்கிறான். உன்னை நான் வேஸ்டா படிச்சுட்டேன், விளையாடுறதுக்கு படிச்சுட்டேன், டைம் பாஸ் பண்றதுக்கு தான் படிச்சிருக்கேன் நீ நினைச்சியா? அப்படி நீ நினைச்சு வாழ்ந்தல்ல, நீ செல்லும் இடம் நரகம் என்பதாக நாளை அல்லாஹ் அந்த இடத்துல தீர்ப்பளிப்பான். யார் ஒருவர் நிம்மதியை தேடி பிற மக்களிடம் சென்று கையேந்துகிறார்களோ, யார் ஒருவர் பிற மக்களிடம் வசீலா தேடுவார்களோ, நாளை அவர்களுக்கு அல்லாஹ் மறுமையில் நரகத்தை தான் பரிசாக அளிக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்களை நம்மளால பார்க்க முடியுது. அல்லாஹ் தன் திருமறையில கேட்கிறான், அல்லாஹ்வுக்கு அறியாத ஒரு மார்க்கத்தை நீங்கள் அல்லாஹ்வுக்கு கற்றுத் தருகிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான், மார்க்கத்தை கொடுத்தது நானு, உயிரை கொடுத்தது நானு, உலகத்தை படைச்சது நானு, எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை எனக்கு நீ சொல்லி தெரியா? இப்படி ஒரு நாள் கேட்க முடியுமா? அல்லாஹ் இந்த அளவுல கேட்டுட்டு யார் ஒருவர் இறை மறுப்பாளர்களாக இருக்கிறாங்களோ அவங்களை கேலி செய்யறான். அல்லாஹ் எந்த அளவுக்கு கேலி செய்யறான் தெரியுமா? இறை மறுப்பாளர்களின் தன்மை என்ன தெரியுமா? வானத்திலிருந்து விழக்கூடிய ஒரு மழை நீரை போன்று, அதுக்குள்ள இடிகள் இருக்கும், மின்னல்கள் இருக்கும், இருட்டுகள் இருக்கும். அந்த இடி சத்தம் கேட்ட உடனே அவன் எந்த ரேஞ்சில் ஆயிடுறான்னா, இறை மறுப்பாளன் உயிருக்கு பயந்து கொண்டு காதை மூடிக்கொள்கிறார். அல்லாஹ் சொல்றான், நீ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்பமானவனா இருக்கிற, எனக்கு இணை கற்பிக்கிறல்ல, ஒரு இடி சத்தத்தை விட்டா நீ உன் உயிருக்கு பயப்படுற, காதை மூடிக்கிட்டு பயந்து ஓடுற, நீ எனக்கு இணை கற்பிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதனை அல்லாஹ் இந்த அளவுக்கு நீ ரொம்பவும் சாதாரணம் தான் அப்படின்னு சொல்லி கேலி செய்யற மாதிரி இருக்கா இல்லையா? ஏன்னா அல்லாஹ் சொல்றான், எல்லாத்தையும் நான் படைச்சிருக்கேன்டா, நான் நினைச்சா உனக்கு என்ன வேணாலும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வசனங்களை நம்மளால பார்க்க முடியுது. இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயத்தை நம்ம கேட்டிருக்கோம். நிம்மதியை தேடி நம்ம எல்லாருக்குமே நிம்மதி வேணும் தானே, கரெக்டு தானே? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை எடுத்து சொல்றப்ப இஸ்லாத்தை ஏற்காத பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிம்மதி இல்லாதவங்களா இருந்தாங்க. அல்லாஹ் வசனத்தை இறக்கிறான். நபிகிட்ட என்ன தெரியுமா சொல்றான்? நபியே, இந்த மக்கள் இந்த இஸ்லாத்தை புரிஞ்சிக்கல, அறிஞ்சிக்கல, அதை ஏற்கலன்றதுனால உன் உயிரை விட்டுருவீங்க போல இருக்கே, மூத்தா போயிடுவீங்க போல இருக்கே, அப்படிலாம் நீங்க செய்யறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. அந்த அளவுக்குலாம் நீங்க கவலைப்படுறதுக்கு உங்க உரிமை இல்லை. ஏன் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், நான் நினைத்திருந்தால் வானத்திலிருந்து புத்தகத்தை இறக்கி இருப்பேன்.
புரியுதா? வானத்துல இருந்து புத்தகத்தை இறக்கி இருப்பேன். அந்த புத்தகத்தை பார்த்தவனே என்னை மறுத்தவன்லாம் என்ன தெரியுமா பண்ணுவான்? அவன் கழுத்து அந்த புத்தகத்தை நோக்கி சாய்ந்திருக்கும். நான் சொடக்கு போற நேரத்துல எல்லாத்தையும் முஸ்லீம் ஆக்கிடுவேன். நீ என்னடா தாவா செஞ்சு முஸ்லீம் ஆக்க போற? நீ சொன்னா கேட்கணுமா? உனக்கு பேட் கமெண்ட் பண்ணக்கூடாதா? நம்ம சொன்னா கேட்கணும் நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், சொல்றது உன் மீதான கடமை. நபிக்கு சொல்றான், நமக்கு சொல்லல. நபி வருத்தப்படக்கூடிய நேரத்தில் நபிக்கு சொல்றான், சொல்றது உன் மீதான கடமை. சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கு. நான் நினைச்சிருந்தா அற்புதத்தை காமித்து இவங்கெல்லாம் இஸ்லாம் ஆக்கியிருப்பேன். எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. நான் டெஸ்ட் பண்றதுக்கு அனுப்பிச்சிருக்கேன். உனக்கும் டெஸ்ட், மற்றவங்களுக்கும் டெஸ்ட். உனக்கு சொல்ற கடமை, மற்றவங்க அதை கேட்டு திருந்துறாங்களான்றதை பார்க்குற விஷயம். புரியுதா? சொல்றது மட்டும் தான் அவன் மீதான கடமைன்றது அல்லாஹ் சொல்லியிருக்கான். நபி கூட வருத்தப்படைஞ்சிருக்காங்க, நபி கூட நிம்மதி இல்லாம இருந்திருக்காங்க. அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்கணும்னு அவங்களுக்கு என்ன வந்திருக்கும்? அல்லாஹ் சொல்லிட்டான்பா, நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். அல்லாஹ்வின் நினைப்பாலே என்று ஒரு பொழுதும் ஒரு உள்ளம்
நிம்மதி அடையாது.
நிம்மதி அடையாது. இன்ஷா அல்லாஹ் இதை தெரிந்த மக்களாக இன்ஷா அல்லாஹ் இந்த சிறிய உரையை முடிச்சுக்கலாம். அஃபலா ததக்குரு.
Sindhika Maatirgala.